Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தேச வாடகை வரி ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல், பெற்றோருக்கு எச்சரிக்கை. நாடாளுமன்றத்துக்கு அருகில் கடும் பதட்டம். யாழில் இந்திய துணை தூதரகம் முன்பாக வெடித்த போராட்டம். கிளிநொச்சியில் பரபரப்பு சம்பவம். விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது, வெளியான காரணம். பெண்களை ஏமாற்றிய முன்னாள் படை அதிகாரிக்கு நேர்ந்த கதி. இன்றைய காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. கொழும்பில் ஆயிரக்கணக்கான சாரதிகளுக்கு அபராதம், வெளியான காரணம். தொடர்பின விரிவான செய்திகள். முதலாவது சொத்துக்கு வருமானம் ஈட்டுவோர் உத்தேச வாடகை வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றிய உரையின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அத்துடன் சாதாரண வருமானம் ஈட்டுபவர்களுக்கு இந்த வரி விதிக்கப்பட மாட்டாது என்றும் அதிக வருமானம் ஈட்டுவோருக்கே இந்த வரி விதிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பெரியவர்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ள வீடுகளில் குழந்தைகளுக்கு ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். சுவாச நோய்களுக்கான சிகிச்சையாக இன்கேலர்களை பயன்படுத்த வைத்தியர்கள் பரிந்துரைத்தாலும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் அதற்கு அடிமையாகி விடுமோ என அஞ்சுவதாகவும், ஆனால் அது அவ்வாறு இல்லை என்றும் பெரியவர்கள் புகைப்பிடிக்கின்றமையே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் மழை மற்றும் காலநிலை காரணமாக சளி அதிகரித்து இருமல், சளி, வைரஸ் காய்ச்சல் மற்றும் ஏனைய தொற்று காய்ச்சல்கள் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாளாந்தம் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் வைத்தியசாலை அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்து வருகின்ற ஒன்றிணைந்த வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் மீது போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த போராட்டமானது தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது சகல வேலையேற்ற பட்டதாரிகளுக்கும் தொழில் வாய்ப்புகளை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி தொழில் உரிமையாகும் உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மேலும் இந்த போராட்டத்தில் அநேகமான இளைஞர்கள் ஈடுபட்டு தங்களின் கோரிக்கையை தீர்த்து வைக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி வருகின்றார்கள். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறும் இந்திய இழுவை படகுகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி யாழில் உள்ள இந்திய துணை தூதரகம் முன்பாக கடத்தொழிலாளர்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசகங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் செயின்ட் பொஸ்கோ பாடசாலைக்கு அருகாமையிலுள்ள மருதடி சந்தியிலிருந்து துணை தூதரகம் வரை பேரணியாக சென்ற கடத்தொழிலாளர்கள் தூதரகம் முன்பாக கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை கடத்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் துணை தூதரகத்தில் கையளித்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தருமபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாற்று பகுதியில் ஆணொருவரின் சடலம் இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரத்கம பிரதேசத்தில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டியொன்று தொடர்பில் விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருடப்பட்ட பதினோரு லட்சம் ரூபாய் பெறுமதியான முச்சக்கர வண்டியொன்று முகப்புத்தகம் ஊடாக ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாவிற்கு விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிளுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினாறாம் தேதி ரத்கம காலி வீதியில் கமித்தகொட பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றை அடையாளம் தெரியாத கும்பல் ஒன்று திருடிச் சென்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசேட அதிரடிப்படை கான்ஸ்டபிள் ஒருவரை நேற்று குறித்த முச்சக்கர வண்டியுடன் கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முகப்புத்தகத்தினூடாக வெளியிடப்பட்ட விளம்பரத்தை பின்பற்றி முச்சக்கர வண்டியை கொள்வனவு செய்ததாக தெரிவித்துள்ளனர். மணமகள் தேவை என பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து பல பெண்களை ஏமாற்றிய முன்னாள் இராணுவ அதிகாரியொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதேவேளை இணையமூடாக பெண்கள் மோசடிகளில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அண்மையில் சுமார் நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கணனி குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. பத்திரிகையில் விளம்பரம் செய்து வாட்ஸ்அப் மூலம் புகைப்படங்கள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொண்டு லட்சக்கணக்கான ரூபாய் பண மோசடி செய்யப்பட்டுள்ளது. தனது சாரதியின் பிள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறி ஒரு பெண்ணிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ மேஜரின் விளம்பரங்களில் சிக்கி ஏமாந்த பெண்களின் எண்ணிக்கை பத்து என இதுவரையில் நடைபெற்ற விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். போக்குவரத்து விதிகளை மீறும் வாகன சாரதிகளுக்கு கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதை விதிகளை மீறுதல், போக்குவரத்து சமிக்ஞைகளை கடைபிடிக்காமல் இருத்தல், தடை செய்யப்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்துதல் மற்றும் போக்குவரத்து சமிக்ஞைகளில் சிவப்பு விளக்குகளை மீறி வாகனம் செலுத்துதல் போன்ற போக்குவரத்து விதிகளை சாரதிகள் மீறி செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய கொழும்பு நகரில் சிசிடிவி கேமரா மூலம் அடையாளம் காணப்பட்ட போக்குவரத்து செய்யப்பட்ட இடங்களில் விதிகளை மீறிய நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சாரதிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து திணைக்களத்தின் சிசிடிவி கேமராக்கள் மூலம் பெறப்பட்ட காணொலி ஆதாரம் போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு மாநகரில் பொருத்தப்பட்டுள்ள நூற்றி ஆறு சிசிடிவி கேமராக்கள் மூலம் பொருளை, நாரகேன்பட்டி உள்ளிட்ட முப்பத்தி மூன்று பிரதான சந்திகளில் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளை அடையாளம் காணும் நோக்கில் போலீசார் விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். மஞ்சள் கோடுகளுக்கு நடுவில் தேவையற்ற சாலை கடப்புகள் காணப்படுவதும் இதன் மூலம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.